பாடல். இப்போ அடுத்த வர பாடல் ஒரு பியூட்டிஃபுல் மெலடி.
சிவப்பு அந்த மருதி கடனா கேக்கும் கடனா கேக்கும் நானே சில நேரம் அந்த நிலவு பார்க்கும் உறவு பார்க்கும். திருகாட்டு வண்டே உன்னை நினைச்சு தாங்கி வா இத கேட்டு. ஆ
மாமுதான் அம்புக்கு ஏன் இன்னும் தாமசம்?
அடியே அம்மணி அம்புக்கு வசம்
ஏன் மல்லு வெட்டி மாமா
அழகு தூக்கி விட்டா கட்ட விரல் பட்டு புட்டா தீ பிடிக்கும் வெக்கம் கெட்டு போகாது.
சொந்தத்துல மதுமது இருக்கா?
நீ பொம்மை ஞாபகம் இருக்கா?
ஓ நினப்பு நெஞ்சுக்குள்ள பச்சை குத்துது.
அடவும் கிறுக்குல எனக்கு இந்த.
Thank you. கை தட்டுங்க. எங்கள் தேனப்பன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேனப்பன் thank you thank you. அதே போல் அப்போலோ பனானா நம்ம சங்கர், சங்கர் எழுந்துரு சங்கர். சங்கருடைய கல்யாணத்துக்கு நான் தான் காரைக்குடியில் கச்சேரி. ஆல் the பெஸ்ட்மா, ஆல் the best. அதே மாதிரி மகாராஜான்னு ஒரு படம், எப்படிப்பட்ட படம், அற்புதமான படம். அந்த டைரக்டர் இங்கே வந்திருக்கிறார் தம்பி நித்திலன் அவர்கள். அவருக்கும் ஒரு நல்ல கைத்தட்டுகள். அற்புதமான டைரக்டர் அவர். நிறைய பேர் அவருக்காக காத்துட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் நன்றி. அதே போல என்னுடைய அத்தை மாமா குடும்பம் இங்கே வந்திருக்காங்க. எல்லோருக்கும் எல்லாருக்கும் வாங்க வாங்க. சந்தோஷம், எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்க்கறதுல. எங்கள் பிஆர்ஓ சிங்காரவேல் சாரும் இங்கே வந்திருக்காங்க. அவருக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.